தீபாவளிக்கு இப்படி தான் மெஹந்தி வச்சு நாங்கள் மெஹந்தின்றேன், சின்ன வயசுலேருந்தே மருதாணி வச்சு தான் இப்படி தான் நாங்கள் ரெடி ஆகுவோம். எங்கள் அம்மா காலில் ஃபுல்லாக மருதாணி வச்சு தருவாங்க. இன்றைக்கி நான் எங்கள் அம்மாவுக்கு வச்சு விட்டேன். எங்கள் அம்மாவுக்கு வயசாகிடுச்சுல, ஸோ நான் எங்கள் அம்மாவுக்கு வச்சு விட்டுட்டு இப்போ நானே எனக்கு காலில் மருதாணி வச்சிட்ருக்கேன். இது தீபாவளி, கிறிஸ்மஸ், நியூ இயர் எல்லா டைமுமே நாங்கள் பண்ணுவோம் ஃப்ரெண்ட்ஸ். ஜாலியாக இருக்கும். அது எப்படின்னா இது ஒரு பழக்கமாகவே நாங்கள் மாற்றிக்கிட்டோம். இது ரொம்ப குட் ஃபார் ஹெல்த்துன்னு சொல்லுவாங்க. ஆனால் இது இந்த டைமில் வைக்கக்கூடாது. ரெய்னிங் சீசன் இப்போ ரொம்ப கிளைமேட்டுமே ரொம்ப குளிராக இருக்கிறதுனால நம்ம இது உடலுக்கு குளிர்ச்சி தரும்ல. ஸோ இந்த டைம் வைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க சம்டைம்ஸ். பட் நம்மளுக்கு ஃபெஸ்டிவல் சீசன்னா இப்படி இருக்கிறது தானே பிடிக்கும். பார்த்த ஞாபகம் இல்லையோ, பருவ நாடகம் தொல்லையோ, வாழ்ந்த காலங்கள் கொஞ்சமோ, மறந்ததே இந்த நெஞ்சமோ. நான் பாட்டு கேட்டுகிட்டே வைப்பேன். இன்றைக்கி மட்டும் பாடிக்கிட்டே வைக்கிறேன். ஏன்னா பாட்டு போடுற ஃபோனில் தான் வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். எனக்கு பிடிச்சி தெரிஞ்ச அளவுக்கு வச்சுருக்கேன். ஆனால் இன்னும் நிறைய மருதாணி மிச்சம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம வந்து இதை இன்னும் டெக்கரேட் பண்ணலாம். இங்கெல்லாம் இன்னும் கொஞ்சோண்டு போட்டு விடுவோம், அதுவாகவே பிடிச்சிக்கும். காலையில் பார்த்தா பாதி இடத்துல இருக்காது. வேறு எங்கே வைக்கலாம்? இங்கே பரதநாட்டியம் ஆட போடுறவங்க மாதிரி இங்கே ஒன்று வைப்போமா? ஓகே, வேறு எங்கே வைக்கலாம்? நேராக இருக்காடா? ஓகே, வேறு எங்கே வைக்கிறது? அவ பார்த்துட்டே இது வந்து அழியாமல் தூங்கி எந்திரிக்கணும். அதுதான் இதில் பெரிய டாஸ்க்கு. எங்கள் அம்மா சொல்லுவாங்க, சின்ன வயசில் அவங்களுக்கு மருதாணி வச்சுட்டு கையை கட்டி வச்சுருவாங்களாம், எல்லா இடத்துலையும் ராவிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு. இது வைக்கும்போதே இவ்வளோ சவந்துருச்சு, இன்னும் ரெண்டு கைக்கு வேறு வைக்கணும். நிறைய மருதாணி தான் இருக்குது. மிச்சம் இருந்தால் மண்டைக்கு தேய்ச்சிடலாம் காலையில். போதுமா?
என்ன பண்ணலாம்? அடுத்து கைக்கு வைப்போம். கைக்கு வைக்கிறப்போ அந்த கரெக்டாக அந்த வரை வர வைக்கணும். அப்போ தான் அழகாக இருக்கும். காலையில் பார்த்தா எல்லாம் இழுவி போய் கிடக்கும். இது எப்படி தான் கண்டுபிடிச்சாங்களோ, இது போட்டால் இது செவக்குது, இது வைக்கலான்னு. இல்லை, அந்த காலத்தில் மனுஷன் எப்படியெல்லாம் யோசிச்சிருக்கான். இது எல்லா சீசனும் கிடைக்கிற செடி தான், அதுதானே. தீபாவளி வந்தாலே இப்படி தான் நிறைய மருதாணி மரம் காலியாக இருக்கும். நிறைய வீட்டில் நிறைய பேர் வச்சுருப்பாங்கள்ல. எங்கள் அம்மா 2-3 புளியை சேர்த்து வச்சு அரைச்சின்னு சொன்னாங்க. எப்படி பிடிக்குதுன்னு காலையில் பார்த்தா தான் தெரியும். என்னத்தையா சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. காதல் தோன்றுமா இல்லை காண போகுமா இல்லை காத்து காத்து நின்றது தான் நீளமாகுமா. டட்ட டட்ட பாட்டு போடவா ஆ ஆ ஆ பாட்டு கேட்கவா ஆ ஆ ஆ பாடம் சொல்லவா பறந்து செல்லவா. இந்த கைக்கு மட்டும் வச்சுட்டு தூங்கிட வேண்டியதான். அடுத்து இந்த கைக்கு நாளைக்கு வச்சுக்கலாம். இனி நாளைக்கு அதிகமாக வச்சாதான் நல்லா பிடிக்குமா, அதனால் அதிகமாகவே வைப்போம். நிறைய இருக்குது, குவான்டிட்டி வந்து அதிகமாகவே இருக்குது. சின்ன வயசில் நாங்கள் என்ன குட்டி குட்டியாக ஒரு ஒரு ரவுண்டாக போட்டு போட்டு அது மேலேயே வைப்போம். அப்புறம் ஸ்டார் போடுவாங்க கையிலே. ஸ்டாரை வரைஞ்சிட்டு அது மேலே மருதாணி அதுக்கேற்ற மாதிரி ஒல்லியாக செஞ்சு அப்படிலாம் போடுவாங்க.
வந்து நம்ம எவ்வளோ பர்ஃபெக்டாக போட்டாலும் காலையில் அழிஞ்சு போயிடும், அழிஞ்சு. இனி இந்த நியூ இயர்க்குள்ளே நகத்தை வளர்க்கணும் நல்லா. நெயில் பைட்டிங் ஹேபிட்டு வந்து ரொம்ப மோசமான ஹேபிட் என்கிட்ட இருக்குது. ஆனால் நானும் ட்ரை பண்ணுறேன், விட முடியல. விடணும். நியூ இயர்க்குள்ளே நல்லா பெரிய நெயில்ஸ் வளர்க்கணும்னு. மேனுஃபேக்சரிங் டிஃபெக்ட் ஆயிடுச்சு. பாட்டு போடவா வச்சாச்சு. இப்போது இங்கே தான் இருக்குது ஒரு ரவுண்டு, ஒரு ரவுண்டு. அதை சுற்றி 4 9 9 தட்டைகள், அவ்வளோதான். அதோட படுத்து தூங்க வேண்டியதான். ஒரு தட்டை, தட்டை வடிவத்தில் இருக்க வேண்டும். இன்னொரு தட்டை, இன்னொரு தட்டை. இந்த கைக்கு வச்சிடலாம். இப்போ இது வந்து இந்த கை வந்து சவுக்க வச்சிருச்சா, இப்போ எல்லா விரலையும் வேறு நான் வந்து யூஸ் பண்ணுறேன். இப்போ இந்த கைக்கு இன்றைக்கே வச்சா தான் இதுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். பார்ப்போம். என்னடா 1 2 3 6 தட்டைகள் தான் வந்திருக்கு. 9 தட்டைகள் வைக்கலாம்னு நினச்சேன். ஓகே, இருக்கிறத வச்சு விடுவோம். நடுத்தட்டையை பெருசாக்குவோமா? எக்ஸ்டெண்ட் பண்ணி விடுவோம். எக்ஸ்டென்ஷன் ஏரியா முடிந்து விட்டது. Okay, happy Deepavali folks. Bye.